F thirty five விமானங்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு most advanced fifth generation aircraft. இதை சுட்டு வீழ்த்தணுன்றது எந்த ஒரு நாட்டாலையும் அவ்வளவு சீக்கிரத்தில் பண்ண முடியாது. ஒரு ரியல் டைம் போர் சூழல் ஏற்பட்டாலும் இந்த விமானங்களால் எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பெனட்ரேட் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு விமானம். அப்படிப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை எங்களால் சுட்டு வீழ்த்த முடியும்னு ஈரான் ஒரு கிளைமை வச்சது மட்டும் இல்லாமல் சயின்டிஃபிக்காக இப்போ அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்கிரேட் பண்ணி அதை ஒரு target coordinates F thirty five மாதிரி ஸ்டெல்த் ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை இந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணி அதுலையும் ஒரு இரநூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ ஒரு பெரிய பிரேக் த்ரூவை இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஈரான் பண்ணியிருக்கக்கூடிய இந்த விஷயம் ஜஸ்ட் ஒரு கண் துடைப்புக்காக மட்டும் நடந்திருக்கா, இல்லை உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணியிருக்காங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள்னு சொன்னாலே இந்த உலகத்துல இப்ப முன்னணியில இருக்கக்கூடிய ஒரே நாடுன்னு பார்த்தோம்னா அது அமெரிக்கா மட்டும்தான். ரஷ்யா கிட்ட என்னதான் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு, எஸ்யூ செவன்டி ஃபைவ் இந்த மாதிரி சில விமானங்கள் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அமெரிக்காவோட இடத்தை எந்த ஒரு நாட்டாலையும் அடிச்சுக்க முடியாது. ஏன் சீனாவே அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அமெரிக்கா கிட்ட இருக்கிறதுலயே சிறந்த விமானங்கள்னு பார்த்தோம்னா F twenty two Raptor, F thirty five. F twenty two ராப்டார்ன்றது இன்னைக்கு கரண்ட் ஜெனரேஷன்ல எந்த ஒரு நாடுகளாலையும் மேட்ச் பண்ண முடியாத ஒரு விமானமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியதான் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லக்கூடியது. இதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலை பற்றி நான் பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெளிவான ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா இதோட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது zero point zero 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 five அளவில் இருக்கக்கூடியது. ரொம்ப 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 ஒரு சின்ன புள்ளியாக தான் இது ரேடார் ஸ்க்ரீனில் தெரியும். இப்போ இந்த விமானத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ எதிரில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ஏன்னா இந்த விமானத்தை கண்டுபிடிக்கணும்னா ரேடாரோட உதவின்றது தேவை. அப்படி அந்த ரேடார் இந்த விமானத்துக்கு எதிராக என்னெல்லாம் செயல்படும், இந்த விமானம் எப்படி ஸ்டெல்த்தாக மாறுதுன்னு கேட்டோம்னா விஷுவலி மட்டும்தான் இதனால மறைய முடியாது. ஆனால் அந்த ரேடார் ஸ்க்ரீனில் கம்ப்ளீட்டாக இது மறைஞ்சு வரக்கூடிய அளவுக்கு இதோட அந்த செயல்பாடுன்றது இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா S band, C band, X band, K U band, L பேண்ட்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான அலைவரிசைகளில் இயங்கக்கூடிய இந்த பேண்ட் வித்தை கொண்ட ரேடார்களானது இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா எஸ் பேண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டுல இருந்து நாலு ஜிகா ஹெர்ட்ஸ் வரைக்கும் இதனால அந்த பவர் ஃப்ரீக்வன்சில வேலை செய்ய முடியும். இது வந்து ஷார்ட் ரேஞ்ச் ஐடென்டிஃபிகேஷனுக்காக இப்போ நம்ம பன்சிர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்குல்ல, அது ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம். அந்த மாதிரி ஷார்ட் ரேஞ்ச் உடையக்கூடிய மொபைல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல டார்கெட்டை ஃபைண்ட் பண்றதுக்காக இந்த எஸ் பேண்ட் ரேடார்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா C band radars four to eight giga ஹெர்ட்ஸ்ல உடையது. இது வந்து பக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். பாயிண்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தாண்டி இருக்கக்கூடிய அடுத்த லேயர் ஆஃப் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இதை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது எக்ஸ் பேண்ட், அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது கேயூ. இந்த எக்ஸ் பேண்டை பொறுத்த வரைக்கும் நாலுல இருந்து பன்னிரெண்டு ஜிகா ஹெர்ட்ஸ், கேயூவை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டுல இருந்து பதினாலு ஜிகா ஹெர்ட்ஸ் அளவுல வேலை செய்யக்கூடியது. இதெல்லாமே மீடியம் ரேஞ்ச் டார்கெட் அக்யூசேஷனுக்கும் அந்த டார்கெட் ட்ராக்கிங்கும் தான் இது எல்லாத்தையும் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த எல் பேண்டை பத்தி அதிகமாக யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா மோஸ்டா இருக்கக்கூடிய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ்ல இந்த எல் பேண்ட் ரேடார்ஸை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல பயன்படுத்தக்கூடிய அந்த nine six L six E ரேடார்ல கூட இந்த எக்ஸ் பேண்டை தான் பயன்படுத்தியிருக்கோம். இதில் வந்து ஒன்பதுல இருந்து பன்னெண்டு ஜிகா ஹெர்ட்ஸ் அளவுடைய அந்த ஒரு ரேடாரை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா நைன் ஒன் என் சிக்ஸ்லையும் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா நெபோ எஸ்வியூலையும் விஹெச்எஃப்னு சொல்லக்கூடிய வெரி ஹை ஃப்ரீக்வன்சி ரேடார் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதிகமாக இந்த எல்பேண்ட் ரேடார்ஸை எந்த ஒரு நாடும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்ன்றது அதிகம். ஸோ இப்போ இந்த எல்பேண்ட்ன்ற இந்த ஒரு ரேடாரை மட்டும் இந்த இடத்துல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஈரானோட டாபிக் நம்ம போவோம். இப்போ ஈரானை பார்த்தோன்னா ஈரான் கிட்ட பல்வேறு விதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. இப்போ அந்த ரீஜன்லேயே அதிகமாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடுனா நம்மளால ஈரானை ஈஸியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய எஸ் சீரியஸ்ல இருக்கக்கூடிய எஸ் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும், ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இப்போ லேட்டஸ்ட்டாக வரப்போறதா சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. இப்படிப்பட்ட ஈரானுக்கு ரஷ்யாவோட உதவிகள் ஆரம்பத்தில் கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தோன்னா அமெரிக்காவோட ப்ரெஷர்னால இரண்டாயிரம் ஆண்டுகள்ல இரண்டாயிரத்தோட அந்த பிற்பகுதிகளில் ரஷ்யா இந்த உதவிகளை ஈரானுக்கு நிறுத்துறாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதுக்கான தடைகளை விலக்கிட்டாங்க. இப்போ ஈரான் என்ன ஒரு முடிவு பண்றாங்கன்னா, ஏன்னா இந்த இப்போ நான் சொல்ல போற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஈரான் தயாரிச்சதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு சொல்லலாம். இப்போ ஈரான் என்ன ஒரு முடிவு பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு நாட்டையும் நம்ம ரொம்ப சார்ந்து இருக்கக்கூடாது. எஸ் த்ரீ ஹண்ட்ரட் மாதிரியே அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்றோமோ இல்லை அதோட டெக்னாலஜிஸ் எடுத்து நம்ம பயன்படுத்துறோமோ, இதை விட அட்வான்ஸ்டு ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பவார் த்ரீ செவன் த்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட எக்ஸாக்ட் ஒரு ரெப்ளிகாவை இந்த இடத்துல உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்படி உருவாக்குனதோடு மட்டும் இல்லாமல் எஸ் த்ரீ ஹண்ட்ரடால செய்ய முடியாத சில வேலைகளையும் அதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சை கொண்டு போயிட்டு இரநூத்தி எண்பது கிலோமீட்டர்ன்றது அதோட மேக்ஸிமம் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்னு சொல்றான் எஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல. ஆனால் அதை விட ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் தொலைவு போகிற மாதிரி எஸ் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் இந்த ஒரு பவார் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை உருவாக்குறாங்க. இப்படி உருவாக்குனது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதை சர்வீஸ்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதை சர்வீஸ்க்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கிளைம் வைக்கிறாங்க வரப்போற ஒரு நாட்கள்ல. ஏன்னா ஏன்னா இதோட அடுத்த கட்டமாக இவங்க உருவாக்கிட்டு வந்தது பவார் த்ரீ செவன் த்ரீ, அதோட செகண்ட் வேரியன்ட் டூன்னு சொல்லுவாங்க, த்ரீ செவன் த்ரீ டூன்னு சொல்லிட்டு. இதை நாங்கள் உருவாக்குறப்போ ரஷ்யாவோட டெக்னாலஜியை விட எங்களால் ஒரு படி மேலே போயிட்டு அமெரிக்கன் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டான எஃப் தேர்ட்டி ஃபைவை எங்களால் டார்கெட் லாக் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இதோட தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குன்னு ஒரு பெரிய கிளைமை வெளியில வச்சாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை பற்றின பெரிய பேச்சோ இல்லை அதுக்கப்புறம் அதுக்கு பற்றின செய்திகள் வெளியில வருதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையும் ஈரான் இதை பற்றி பெருசாக வாயை திறக்கல. ஆனால் இப்போ இப்போ இந்த விஷயம் பெரிய ஒரு புயலை வெளியில கிளப்பியிருக்கு. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஈரான் சொன்னதோட மட்டும் நிறுத்தல. ஈரான் இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் உள்ள வந்துச்சுன்னா அதை எப்படி டார்கெட் லாக் நம்மளால பண்ண முடியும்? ஏன்னா நார்மல் ரேஞ்சில் இவங்க அதை எங்கேஜ் பண்றதை பத்தி மட்டும் பேசல. ஏன்னா எந்த ஒரு ரேடார்லையும் இதோட ரேடார் ப்ரொஃபைல் கம்மியாக இருந்தாலும் உள்ள வரக்கூடிய டார்கெட்டை அவங்களால கவனிக்க முடியும். இந்த இடத்துல சம்திங் ஏதோ சஸ்பீஷியஸாக நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை ட்ராக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டி இப்போ எல்லா நாடுகள் கிட்டே இருக்கு. இந்தியா கிட்ட இருக்கு, சீனா கிட்ட இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு. ஒரு ஸ்டெல்த் விமானத்தை ட்ராக் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கு. ஆனால் மிசைலுக்கு அதை இன்புட்டாக கொடுத்து டார்கெட் லாக் பண்ணி, அதாவது ஒரு மிசைலுக்கு அதை டார்கெட் லாக் கொடுத்து லான்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு அதோட ரேடார் ப்ரொஃபைல் யார்கிட்டையும் கிடையாது. ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால கூட இருபது கிலோமீட்டர்கள் தொலைவில் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் உள்ள வரப்பதான் அதை டார்கெட் லாக் பண்ணி எங்கேஜ் பண்ண முடியுன்றது இப்போதைக்கு ஒரு தியரியா இருக்கு. அதாவது ப்ராக்டிக்கலாக பண்ணணும்னா இப்படி தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு காரணம் இருக்கு. ஆனால் எப்படிடா இதை ஈரான் பண்ணாங்க? ஈரான் வந்து ஜஸ்ட் இதை வந்து வாய் பேச்சா மட்டும்தான் பண்றாங்களான்னா, டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை இதுக்கான கோஆர்டினேட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் டவுன் பண்ணி பார்ப்போம். ஈரான் இந்த சம்பவத்தை எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த Bavar second variant three seven three டூன்றது இப்போ அவங்களோட படைகளில் சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ரேடார்லாம் இந்த பவார் த்ரீ செவன் த்ரீயோட அந்த ஃபர்ஸ்ட் வேரியன்ட்ல என்னென்ன ரேடார் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மெராஜ் ஃபோர்னு சொல்லக்கூடிய எஸ்பேண்ட் ரேடாரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல லோ ரேஞ்சில் இல்லை அந்த மீடியம் பாயிண்ட் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டார்கெட்ஸை ஃபைண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா மெராஜ் நைன் சொல்லிட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல பயன்படுத்துற மாதிரியே அந்த V H F frequency radar, very high frequency ரேடாரை இதை பயன்படுத்திருக்காங்க. ஆனா இதுக்கு அடுத்தபடியா இந்த பவர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட செகண்ட் வேரியன்ட்ல புதுசா ஒரு வேரியண்ட்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அராஷ் டூன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட ஒரு ட்ரோன் ஆனது இருக்கு. அதே ஒரு பேர்ல அராஷ்னு மட்டும் சொல்லிட்டு புதுசா ஒரு ரேடாரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா இதுதான் அந்த எல்பேண்ட் ரேடார்ன்றது. இதோட மேக்ஸிமம் டார்கெட் ட்ராக்கிங் ரேஞ்சுன்றது முன்னூத்தி எண்பது கிலோமீட்டருக்கும் கூட. ஸோ நானூறு கிலோமீட்டர்கள் வரைக்கும் மேக்ஸிமம் முன்னூத்தி எண்பதுன்றதை இந்த இடத்துல நம்ம நானூறாவே கன்வெர்ட் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு வரக்கூடிய டார்கெட்ஸை ட்ராக் பண்ணி அதை மல்டிபிள் இன்புட்டை மாற்றி டிஃப்ரெண்ட் லான்ச்சர்ஸ்க்கு அனுப்பக்கூடிய, மிசைலுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஃபெசிலிட்டி இந்த ஒரு ரேடாரில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதன் மூலயமா இவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியே ஒரு ரெப்ளிகாவை ரெடி பண்ணிட்டு முதல்ல அதுக்கு எதிராக கிரவுண்ட் டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் அவங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்ன்றது கிடைக்கல. ஏன்னா அந்த ஒரு ரெப்ளிகாவை இவங்க ஒரு ட்ரோன் ஷேப்பில் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பறக்க விட்டால் மட்டும்தான் இதை இவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட இருக்கிறதுல ஸ்டெல்த் ட்ரோனாக சொல்லப்படக்கூடிய கரார் யூஏவியை இந்த இடத்துல இவங்க பயன்படுத்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான அந்த ரேடார் ப்ரொஃபைல் இந்த மாதிரி சில இமேஜஸை வெளியில் கொடுத்துருக்காங்க. இதை நம்மளால வெளியில் கண்டிப்பாக கிராஸ் வெரிஃபை பண்ண முடியல. ஏன்னா அவங்க சைட்லேருந்து வந்து அந்த ஒரு சோர்ஸ் மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது அவங்க டெக்னிக்கலாக என்ன பேசியிருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஈரான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேட்டாவில் இந்த கரார் யூஏவியோட அந்த எக்ஸாக்ட் ஆர்சிஎஸ்ன்றது எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஆர்சிஎஸை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஃபைவ்லேருந்து zero point zero zero one nine R C S உடைய இந்த டார்கெட்டை டார்கெட் லாக் இந்த ரேடார் மூலயமா பவார் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால இல்லை அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால ஈரான் பண்ணி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கான்ஃபிகரேஷனை எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட கம்பேர் பண்ணி ரெண்டு சினாரியோஸ்ல ரெண்டு வெவ்வேறு முயற்சிகளில் எங்களால் இதை டார்கெட் லாக் பண்ண முடியும்னு அதுக்கான கிளைமே இப்போ வச்சிருக்காங்க. இந்த ஒரு இமேஜை ஃபர்ஸ்ட் பாருங்க. இதுல வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவோட அந்த ஆர்சிஎஸும் இதுவும் எப்படி ஒத்து போகுதுன்றதை அந்த மல்டிபிள் ஃப்ரீக்வன்சியில் இந்த இடத்துல ரெண்டு இடங்கள்ல தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இப்போ அடுத்தது ஒரு இமேஜை காமிக்கிறேன். இதுல நாலு சினாரியோவை டிஃப்ரெண்ட் ரேடார்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிருப்பாங்க. இதுல முன் வாட்டத்தில் அந்த விமானம் உள்நோக்கி வரப்போ சைட்வேர்ட் ஆங்கிள்ஸ்ல அது ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஆர்சிஎஸ்ன்றதை ஈரான் ஆல்ரெடி எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஆர்சிஎஸ்ன்றது இப்போ வரைக்கும் ப்ராக்டிக்கலாக எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் கிடைச்சதில்லை. அதாவது ஆப்ரேட் பண்ணக்கூடிய நாடுகளை தவிர்த்து மூன்றாவது ஒரு நாடு கிட்ட இது கிடைச்சதே இல்லை. ஆனா ஈரான் இப்படி ஒரு கிளைம் வச்சிருக்கிறது ரெண்டு சந்தேகத்தை இந்த இடத்துல ஏற்படுது. ஏன்னா அக்டோபர் மாசம் நடந்த ஒரு ஸ்ட்ரைக்ல இதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பயன்படுத்தியிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல இவங்களுக்கு ஏதாச்சும் இன்புட் கிடைச்சதா, இல்லைன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸோட குவார்டினேட்ஸ்ன்றது ரஷ்யா கிட்ட ஒரு வேளை இருந்திருக்கலாம். ஏன்னா சிரியாவில் ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்து ஜோன்ல ஆப்ரேட் ஆயிட்டு இருந்தாங்க. இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்ஸும் சரி இவங்களும் சரி. இல்ல ரஷ்யா கிட்ட இருந்து இந்த இடத்துல கிடைச்சதா இல்ல ஈரான் இந்த இடத்துல பொய் சொல்றாங்களான்றது ஒரு தெளிவான தகவலாக கிடைக்கல. ஆனா இப்படி ஒரு கிளைம் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம ரேடார் கிராஸ் செக்ஷன் அதிகமாக கண்டுபிடிக்கணும், இல்ல ஓரளவுக்கு அதோட ஸ்டெல்த் கம்மியா இருக்கக்கூடிய பகுதினா அதோட பேக் ஃபிளிப்பர்ஸ்னு சொல்லுவோம்ல, அந்த இன்ஜினோட எக்ஸாஸ்ட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதி, அதோட சைட் வேர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பகுதி, அந்த திசையில எங்களால கண்டிப்பா டார்கெட் லாக் பண்ண முடியும்னுட்டு அதுக்கான கோஆர்டினேட்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தியரி இல்ல அவங்க ரெண்டு இவங்க சொல்லக்கூடிய அந்த ரெண்டு விஷயத்துலையுமே இவங்க கொடுக்கக்கூடிய அந்த கோஆர்டினேட்ஸ், இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரேடார் ப்ரொஃபைல்ன்றது ஒத்து போகுது. இதுதான் இந்த இடத்துல ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. ஆனா இதுல நம்ம ஒரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, இவங்க அந்த ட்ரோன் எந்த இடத்துல பறக்குது இல்ல எந்த ஆல்டிடியூட்ல பறக்குதுன்றதுனால இவங்களால அதோட ப்ரொஃபைல உள்ள கொடுத்துருக்க முடியும்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த ட்ரோன் என்னதான் உள்ள வரக்கூடியதை இவங்க ப்ரொஃபைலை ரெடி பண்ணி இல்லை அந்த ட்ரோனை கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணி கண்டினியூஸா மானிட்டர் பண்ணி அதுக்கான அவுட்புட்ஸை கொடுத்தாலும் அதை டார்கெட் லாக் பண்றதுன்றது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க உங்களோட ஒரு ட்ரோனையே பறக்க விட்டாலும் அதோட ஆர்சிஎஸ்ன்றது இந்த அளவுக்கு கம்மியா இருக்கப்போ அதை எந்த ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கும் இன்புட்டாக கொடுக்க முடியாது. ஆனா இப்போ அதை பண்ணிட்டோம்னு ஈரான் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு பிரேக் த்ரூவான விஷயம் தான். ஸோ இது மட்டும் இல்லை, இப்போ இதுக்கு அடுத்தபடியே இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கட்டும் இல்லை பேட்ரியாட்டா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு சென்ட்ரலைஸ்டு கமாண்ட் சென்டரை கொண்டது. ஒவ்வொரு மிசைல் லான்ச்சர்ஸ்க்கும் இந்த இன்புட்ன்றது ஒவ்வொரு ரேடார் ஸ்டேஷன்லேருந்து தனித்தனியாக போகுது. இந்த சென்ட்ரலைஸ்டு கமாண்ட் சென்டர்லேருந்து மட்டும்தான் போகும். ஆனால் இந்த பவார் டூ வேரியண்ட்ல இது எல்லாத்துக்கும் இண்டிவிஜுவல் ரேடார் சென்டர்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம். ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் ஆக்டர் லான்ச்சர்ல இருந்தும் ஒவ்வொரு மிசைல் யூனிட்டுக்கும் தனித்தனியாக இன்புட்ஸ் எங்களால் கொடுக்க முடியும். ஸோ மல்டிபிள் டைரக்ஷன்ஸ்ல இருந்து விமானங்கள் உள்ள ஈரானை நோக்கி வந்தாலும் ஏதாச்சும் ஒரு பகுதியில் எங்களால் இது கண்டுபிடிக்க முடிச்சிருச்சுன்னா எங்களால் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை சுட்டு வீழ்த்த முடியும்னு இன்னைக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ வெளியில கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடலாம். ஆக்சுவலாக நான் இப்போ சொல்லியிருக்கிறதெல்லாம் ஈரானோட அந்த டெக்னிக்கல் சைட் மட்டும்தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அவங்க கொடுத்துருக்க டேட்டாஸை வச்சு சில இடங்களை கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஈரான் பண்ணியிருக்காங்கன்னா இதை விட பெரிய ஒரு பெரிய ஒரு இப்போ ஒரு பிரேக் த்ரூவை ஈரானால இதுக்கப்புறம் கொடுக்க முடியுமான்றது தெரியல. ஏன்னா ரஷ்யாவால் முடியாத ஒரு விஷயத்த இந்த இடத்துல ஈரான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை யோசிப்போம். இப்போ ஈரான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கிளைமை வச்சிருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது இஸ்ரேல் தான். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் அடிக்கணும்னா அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். இன்கேஸ் நாளைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது, நாளைக்கு இதே மாதிரி ஈரானுக்கு எதிராக அவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் யூஸ் பண்ணா ரியல் டைம் காம்பேட்ல மட்டும்தான் இதை ஈரானால ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியுமான்றது தெரியும். ஏன்னா ஆல்ரெடி பெரிய பெரிய ரேடாஸை அழிக்கிறதுக்குன்னே இஸ்ரேல் கிட்ட ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸ் இருக்கு. அதை தாண்டி ஈரானால இந்த இடத்துல என்ன பண்ண முடியும், இல்ல உண்மையிலேயே அவங்க வச்சிருக்கக்கூடிய கிளைம் அளவுக்கு அவங்களால செய்ய முடியுமான்றதை நம்ம பொறுத்திருந்து மட்டும்தான் பார்க்கணும். ஆனா எது எப்படியோ மற்ற நாடுகளால பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல சில எவிடன்சஸோட ஈரான் வெளியே காமிச்சிருக்காங்க. ஸோ இதோட இதோட முடிவை நான் உங்ககிட்டே விட்டுறேன். இப்போ ஈரான் எனக்கு இருக்கிற கேள்வி ரெண்டு மட்டும்தான். ஈரான் வந்து முதல்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், F thirty ஃபைவோட ஆர்சிஎஸ்ன்றது எங்களுக்கு ப்ராக்டிக்கல் இன்புட்ஸோட கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? ரெண்டாவது, உண்மையிலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை இந்த ஒரு டெக்னாலஜி வச்சு அவங்களால நியூட்ரலைஸ் பண்ண முடியுமா? ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை வந்து முடிப்பது உங்களா இருக்கே.